வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4/10/2024. நான் தெரியாமல் டேட்டை கிழிச்சிட்டேன். அந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அது 5:10ன்னு தான் வரும். யாரும் தயவு செஞ்சு போட, தப்பாக நினைக்க வேண்டாம். ஏதோ ஒரு டென்ஷனில் இது பண்ணிட்டேன். இன்றைக்கி தான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி தான் வந்து ஃபோரம்க்கு போகிற வேலை இருந்துச்சு, அது போயிட்டு வந்தேன். இன்றைக்கி தான் என்னோடய சின்னத்திரை கார்டு வந்து கொஞ்சம் பேலன்ஸ் கட்ட வேண்டியிருந்தது, அதை கட்டி முடிச்சுட்டு ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றினேன். அதுக்கு காரணம் இவன் தான், கலைக்குமார். ஸோ எனக்கு வீட்டுக்கு வந்திருக்கான். ஸோ அவனுக்குன்னு கிடையாது, ஜென்ரலாக நான் அதை தான் சமைப்பேன். என்னென்னா என்ன சொல்கிறது, என்ன மிகைப்படுத்தி சொல்கிறேன் அப்படிலாம் சொல்லிடுவீங்க. எப்பயும் சமைக்கிறது தான் சமைச்சேன். ஆனால் வந்து நேரமாக எந்திரிச்சு சமைச்சிட்டேன். ஒரு ஆர்வத்தில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு 6:30லேருந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் வந்து எவ்வளோ நேரம் சமைச்சிருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன்றதை வந்து நான் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். அதே மாதிரியே உங்களுக்கு பன்னீர் பட்டர் மசாலா, அவன் வந்து பன்னீரே சாப்பிட மாட்டானான். அதான் சொன்னேன், டே உனக்கு பன்னீர் 2 பேக்கெட் வாங்கின காசுக்கு நான் 1/2 கிலோ கறி எடுத்துருப்பேன்டான்னு சொன்னேன். பட் எப்போவுமே ஜிவி ஃபுட் வேஸ்ட் ஆகாது. அதுக்குமே வந்து 4 பேர் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? எப்படி சமைச்சிருந்தேன்? நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. என்ன இப்போ ஆ? ஸோ அதனால் வந்து பாயம்மா, மும்தாஜ், நம்ம மீனா எல்லாருமே கேட்டிருந்தாங்க. ஸோ சரின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் நம்மளோட விக்கியம்மாக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டேன். நைட் வரைக்கும் அது இருக்குது. ஸோ இவ்வளோலாம் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 11:30 மணிக்கு சுற்ற ஆரம்பிச்சுமா, வண்டி எடுத்தோமா, பைக்கு 11:30 மணிலேருந்து மோர் தென் 1:30, 12:30, 1:30, 2 மணி நேரத்தில் முக்காவாசி சென்னை சுற்றிட்டேங்க. இந்த ஏரியா மட்டும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை காட்டிட்டேன். விஜயகாந்த் சார் வீட்டிலேருந்து அப்புறம் என்ன அந்த 2 ஹவர்ஸில் என்னால் என்ன கம்ப்ளீட்டாக பண்ண முடியுமோ அதை மட்டும் எல்லாத்துக்கும் நான் இப்படிலாம் சுற்றுனதே இல்லைங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நான் வந்து சரி கிடைக்கிற கேப்பில் சுற்றி காட்டலாம், நம்மளுக்கும் அந்த அளவுக்கு டைம் இல்லை. எனக்கு தெய்வாதனமாக நேரமாக முழிச்சதுனால இவ்வளோ டைம் எனக்கு கிடச்சிச்சு. ஸோ அந்த 2 மணி நேரத்தில் இதுதான் கோயம்பேடுன்னு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டேன், இதுதான் தாய்ஷா பார்க்குன்னு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டேன், இதுதான் வாத்து பார்க்குன்னு கூட்டிகிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டேன். ஒரு 2-3 நாகாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்புறம் விஜயகாந்த் சார் வீடு காட்டினேன். விஜய் ஆண்டனி சார், இப்போ இருக்கிற விஜய் ஆண்டனி சார், அர்ஜுன் சார் வீடு ஆஸ் யூஷுவல். வேறு என்னடா, விவேக் சார் வீடு. எல்லாம் போகிற வழியில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டினேன். வேறு என்ன காட்டினேன்? கோயம்பேடுலேருந்து வந்த வழியாக இப்படி தான் நேராக வரணும், இங்கேருந்து வந்தால் இப்படி தான் வரணும் அப்படின்றத காட்டினேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற தேட்டரை காட்டலான்னா வேணான்னுட்டான். அவ்வளோதாங்க, போகிறோம் போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு 4 செல்ஃபி தேறிச்சு, உங்களுக்கு வீடியோ தேறிச்சு, இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போட்டிருக்காங்கங்கிறது தேறிச்சு, அதெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டேங்க. இப்போ வெயில் வந்து கம்மியாயிடுச்சு.
இப்போ வெயிலே இல்லை. ஆனால் நான் போன கேப்பில் அங்கே பாருங்கள், இன்னும் உங்களுக்கு அந்த செட்டிங்ஸ் எல்லாம் தெரியும், அப்படி இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இப்படி தான் ஜீவியோட டே ஃபுல் டே இப்படி போயிட்டே இருக்குது. ஒன்றும் பண்ண முடியலைங்க. ஒன்றா எந்த கேப் கிடைச்சாலும் ஏதாவது ஒரு வேலை பண்ணுறதா இருக்கிறதுனால ஒன்றுமே சமாளிக்க முடியல. ஸோ உங்களுக்கான வீடியோஸ் வந்து வரும், நீங்கள் பார்த்து என்னென்ன எங்கெங்கே போயிருக்கேன் என்னென்ன பண்ணியிருக்கேன்றது அப்லோட் பண்ணுறேன். பார்த்து என்ஜாய், என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் லைவ் வாங்கன்றீங்க, என்னால் அதை வர முடியல. முடிஞ்சால் வரேன். சரிங்க, பாய். நான் மணி இப்போ 2:05, நான் வெளியில் கிளம்ப போகிறேன். பாய். இவனை பஸ் ஏற்றி விட்டுட்டு கிளம்புறேன். பாய் சொல்லிவிடு. பாய். பாருங்கள் 2:05. Bye. So love you.
First time நான் வாழ்க்கையில் விஜயகாந்த் சாரோட வீட்டில் நிற்கிறேன். ஃபஸ்ட் டைம் இது. நான் அதுக்கப்புறம் நம்ம போன இடம் தான் ஃபோரம். ஃபோரமில் வந்து டெக்கத்லானில் உள்ள எல்லா இடத்தையும் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி காட்டினேன். ஏன்னா எடுக்கிறோமோ எடுக்கலையோ என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டா ஒரு ஐடியாஸ் வரும்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஆஃபர்ஸ் இருக்கான்னு பார்த்தேன். பட் ஆஃபர்ஸ் பெருசாக இல்லை, கலெக்ஷன்ஸும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை. ஸோ எனக்கு போகிற வேலை இருந்தது ஃபோரமில். நான் காஜல் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அந்த காஜல் வாங்குறதுக்காகவும் போனேன்.
Kalaikumar
ரெண்டு வேலை, 2 in 1.
பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஃபோரம் மால் அப்படின்றது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒர்க் ஷாப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஒர்க் ஷாப் தெரியுதா? நல்லா இருக்கு. ஆட்டோ ரிக்ஷா, அதுக்கப்புறமேட்டு சம்திங் நல்லா இருக்கு இல்லையா? சூப்பராக இருக்கு. இது என்னது? தீபாவளி மேளா. ஓ, தீபாவளி மேளாவா? சூப்பர்.
அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலைக்குமாரியை நிற்க வச்சு ஒரு வீடியோ எடுத்தேன். அவன் நிறைய ஃபோரம் பச்சை பசேல்னு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது.
அவ்வளோ.
நம்மளோட ஃபோரமோட பேக் சைடில் தான் என்ட்ரி கொடுத்தேன்.
கால் மணி நேரம் ஆயிருக்கு. இந்த கால் மணி நேரத்தில் என்ன பண்ணியிருக்கேன்னா, காக்காக்கு சாதம் வச்சுருக்கேன். காக்காக்கு சாதம் வச்சு இந்த டீயை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணி எதுக்குன்னா காலிஃப்ளவர் அலச. அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கருப்பு கவுனி அரிசியை பருப்புக்கு இந்த பாருங்கள், பருப்புக்கு குழம்புக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். பூனைக்கு சாதம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வேறு ஒரு அரிசி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள், ஸ்டே டியூன். வெல்லத்தை இப்படி தனியாக காய்ச்சிக்கோங்க. மூணே மூணு பொருள் தான், இது சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஷுவல் நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்ல மூட் இருக்கிறதுனால இந்த ட்ரிங்க் போட்டேன். நான் சொன்ன மாதிரி இதில் போட்டு விட்டேன். இந்த கருப்பு கவுனி அரிசி, இந்த வெல்லம், நெய், இது மூணு மட்டும் இருந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதில் ஏலக்காய் தட்டி போட்டுடணும். ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிளான பன்னீர் பட்டர் மசாலா. கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கேன், 2 ஸ்பூனு. அதில் வந்து இதை சுட்டு எடுக்கணும், பெரட்டி எடுக்கணும்.
நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், ஃபுல்லாக அதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த பாகு தனியாக காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் கைவிடாமல் கிண்டினோம்னா கண்டிப்பாக இது ஒரு அல்வா அப்போ தான் வரும். நிச்சயமாக ஒரு அல்வானே சொல்லலாம். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில சமயம் வந்து ஐயப்பன் கோவிலில் ஏதோ ஒன்று சாப்பிடுவோம், அந்த அரிசி அது மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இதுக்கு மெத்தடு. உங்களுக்கு நான் எல்லாமே டீட்டெயில்டாக தான் போட்டிருக்கேன் இந்த வாட்டி. பாருங்கள், அந்த பாகோடு எடுத்து போட்டு கைவிடாத கிளறணுங்க. கைவிடாத கிளறிக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் மட்டும்தான் நான் நெய் ஊற்றினேன். பாருங்கள், நான் ஊற்றுனது தான் நெய், அதுக்கப்புறம் நான் ஆட் பண்ணவே இல்லை.
நல்லபடியாக ஒரு அல்வா மாதிரி கிண்டி வச்சாச்சு.
அல்வா பதத்துக்கு
அடுத்து நம்ம பருப்பு ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இதுக்கான மசாலா ஆட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. எண்ணெயோ பட்டர் ஊற்றுனா நல்லது. நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 10 முந்திரி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா, மிளகாத்தூள், இந்த மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம், இந்த தக்காளி போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு வதக்கி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு 8:25 சரி 6 எண்ணெய் போட்டிருக்கேன். உருகினோடனே எடுத்து ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு இதை போட வேண்டியது தான். பண்ணிட்டு காட்டில் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிற என்ன சொல்கிறது, இதை போட்டுடலாம். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். Almost paneer butter masala ready. அவ்வளோதான். நம்மளோட காலிஃப்ளவர் ஃப்ரை, சாதம் வடிச்சாச்சு. ஆல்மோஸ்ட் மீதி எல்லாம் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் டீ சூடு பண்ணி குடிக்கணும். 9:15 ஆல்மோஸ்ட் வந்து எனக்கு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்திருக்கிற அந்த ஸ்பெஷல் கெஸ்ட் இவங்க தான். வாங்க கலைக்குமார், நல்லா இருக்கீங்களா? வேளச்சேரியிலேருந்து வந்திருக்கீங்களா? ஆ சரி கலைக்குமார், அவனுக்காக என்னென்ன பண்ணியிருக்கோம்? ஆஸ் யூஷுவல் எல்லாருமே நம்மளுக்காக பண்ணுறது தான். ஸோ இன்றைக்கி நேரமாக பண்ணிட்டோம். சூடான சாதம், காலிஃப்ளவர் ஃப்ரை, ஆஸ் யூஷுவல் நம்மளோட அம்மா அப்பா சுடுதே, நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா எல்லாமே ஆவி பறக்குது அப்படியே. அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு கருப்பு கவுனி அரிசி அல்வா, அல்வா வாட்டவர். அதுக்கப்புறமேட்டு எங்கடா வைக்கிறது, இடம் பத்தலடா. நம்மளோட முருங்கைக்காய் சாம்பார், நேற்று வச்ச கருவேப்பிலை சட்னி, தயிர் எல்லாமே இருக்குது இவங்களுக்கு. பாய், வெயிட் பண்ணுங்க. டிவி ஸ்பெஷல் இதுதான், வாங்க சாப்பிட்லாம். கிடைக்கிற டைமில் ஜிம்முக்கு கிளம்பிட்டேன். ஹாய் சொல்கிறான். 2 நாள் ஒர்க் அவுட் பண்ணுவேன், 10 நாள் வரமாட்டேன். பட் கிடைக்கிற டைமில் ஒர்க் அவுட் பண்ணுவேன்.